வணக்கம். திவ்ய தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் பழனி அரங்கநாதன் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். கேட்டை நட்சத்திரம் மூத்த மைத்துனருக்கு ஆகாது என்பார்கள் ஜோதிட ரீதியில். உண்மையா பொய்யா அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் மூத்த மைத்தனருக்கு ஆகும் அப்படிங்கிற என்னுடைய இந்த 32 வருஷ அனுபவத்துல நான் பார்த்தது. ஏன்னா கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரம். கேட்டை வந்து விருச்சக ராசியில இருக்கும், முழு நட்சத்திரம். கேட்டையில் பிறந்த பெண் யார் கட்டுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கு. கேட்டையில பிறந்த பெண் கண்டிப்பா கணவன் சம்பாதிச்சு போடுவார். சவால் நீங்க பாருங்க. ஏன் கேட்டையில பிறந்தவங்க வேண்டாம்னு சொல்றீங்க? அப்படிங்கிறப்ப ஜோதிடர்கள் குழப்ப குழப்ப குழப்பி வச்சிருவாங்க சில ஜோதிடர்கள். நான் நல்ல சொல்றேன். அப்ப பெரும்பாலான ஜோதிடர்கள் இந்த கேட்டை, மூலம், விசாகம் இதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆயில்யம். இதெல்லாம் வந்து பரம்பரை பரம்பரையா சொல்ற பரம்பரை கதைகள். பரம்பரை கதைகளை தூக்கி எறிங்க, நடைமுறையில ஒத்துவதான் பாருங்க. அப்ப இந்த கேட்டையில பிறந்த பெண் புதனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி அவருடைய கணக்கு வரவு செலவுல வந்து ரொம்ப கரெக்டா இருப்பான். கண்டிப்பா பெரும்பாலும் அரசாங்க வேலை பார்ப்பான். பெரும்பாலும் கணவனை காப்பாற்றுவாங்க. கணவன் கஷ்டப்படாம இருப்பானாம். கேட்டையில் உள்ள பெண்ணை கட்டுங்க, கணவனுக்கு கஷ்டம் வராது. கேட்டை பெண் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவார் சொல்லுவாங்க. கேட்டை கோட்டை கட்டி வாழ்வாங்க. கேட்டையில பிறந்த பெண்ணை கட்டினவே கண்டிப்பா சொந்தமா வீடு கட்டியே தீர்வாங்க. இது நடைமுறையில நான் கண்டது, நீங்களும் காண்பீர்கள். ஆனா கேட்டையில பிறந்த பெண்ணை துணிஞ்சு திருமணம் செய்யலாம். எந்த தோஷமும் மூத்த மைத்தனுக்கு வராது.